தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா சின்னமனூர் காமாட்சிபுரத்தில் திருப்பரங்குன்றம் புனித மலையை காக்க இந்துக்களின் புனிதத்தை நிலை நிறுத்த தங்கள் கோரிக்கையை வலியுறுத்தி எப்படி சிக்கந்தர் மலை ஆனது என்று கேள்வி எழுப்பி சின்னமனூர் கிழக்கு ஒன்றிய பாஜக ஆர்ப்பாட்டம். திருப்பரங்குன்றம் 144 தடை விதித்திருப்பதால் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பாஜகவினரை காவல்துறையினர் வாகனத்தில் ஏற்றினர். தேனி மாவட்ட செய்தியாளர் ராகவேந்திரா ராஜா அறிக்கை.
வேலை இல்லை, வேலை இல்லை. குன்றத்தில் வேலை இல்லை. வேலை இல்லை, வேலை இல்லை. திருப்பரங்குன்றத்தில் வேலை இல்லை. திராவிட அரசுக்கு என்ன? இந்து சமய அறநிலையத்துறையை வெளியேறு. என்ன? 2000 ஆண்டுகளுக்கு மேலாக திருப்பரங்குன்றத்தில் நமது முருகப்பெருமான் வீற்றிருந்து நமக்கெல்லாம் அருள்பாலித்து வருகிறார். இடையில் ஆக்கிரமிப்பாளர்களின் சதியினால் கட்டப்பட்ட ஒரு சிறிய சமாதிக்கு சிக்கந்தர் சமாதி.
திருப்பரங்குன்றத்திலே இருக்கக்கூடிய அந்த மலை இது நாள் வரைக்கும் நமக்கு திருப்பரங்குன்றம் தான் தெரியும். இப்ப அதுக்கு ஒரு புது பேர் வைக்க போறாங்க, சிக்கந்தர் மலை என்று. சிக்கந்தர் வேல் கொடுத்த தலம் தான் திருப்பரங்குன்றம். அந்த திருப்பரங்குன்றம் மலை மீது ஒரு காசி விஸ்வநாதர் கோயில் ஒன்று இருக்கின்றது. அந்த வருடத்திற்கு ஒரு நாள் அந்த வேல் வாங்கும் நிகழ்ச்சியில அந்த மேல கொண்டு போய்
அந்த கோயிலில் இன்று பார்த்தீர்கள் என்றால் ஒரு ஆட்டுக்கறி சமைப்பதற்கு அனுமதி கொடுத்த தமிழ்நாடு அரசு இந்து விரோத போக்கை முன்னெடுத்து சென்று அனைத்து இந்து மக்களையும் தமிழ் மக்களையும் மனதினை வெகுவாக புண்படுத்தி வருகிறது. இதை கண்டிக்கத்தான் இவ்வளவு பெரிய போராட்டம். ஏன் இங்கு காமாட்சிபுரத்தில் இந்த போராட்டம்?